கிடைச்சாக்களுடைய நிலைமை என்னாகும், இடது கையில கிடைச்சாக்களுடைய நிலைமை என்னாகும், வலது கையில் கிடைத்தவர்கள் என்ன சொல்லுவார்கள், இடது கையில் கிடைத்தவர்கள் என்ன சொல்லுவார்கள். இப்படி இடது கையில கிடைச்சவங்க ரொம்ப கவலையில ஆகும்னு அங்கலிச்சு கொண்டு இருக்கிற நேரத்துல மலக்குமார் வருவாங்க. அல்லாஹ் மலக்குமார்ட்ட சொல்லுவான், பிடிடா அவங்கள, மலக்குகளே பிடியுங்கள் அவர்களை, ஹுது பிடியுங்கள் அவர்களை, ஃபஸல்லு அவர்களை தூக்கி எறியுங்கள், சும்மல் ஜஹீம சல்லு நரகத்தில் தூக்கி எறியுங்கள். சகோதரர்களை யோசிச்சு பாருங்க, சொல்றது யாரு? யா அல்லாஹ், அகிலத்தின் இரட்சகன் அல்லாஹ். இரக்கம் என்றாலே அல்லாஹ்வுக்கு நிகராக இரக்கம் யாரும் காட்ட முடியாது. அந்த அளவுக்கு இரக்கமும் கருணையும் அடியார்கள் மீது கொண்ட அல்லாஹ் சும்மல் ஜஹீம சல்லூ அவர்களை நரகில் தூக்கி எறியுங்கள். சும்ம ஃபீ சில்சிலத்தின் தர்உஹா 70 திராஅன் 70 முழச் சங்கிலியினால் அவர்களை கட்டுங்கள். இன்னஹும் கானூ லா யுமினு பில்லாஹில் அஸீம், அவர்கள் அல்லாஹ்வை நம்பாதவர்கள். அவ யோசிச்சு பாருங்க, அல்லாஹ்வை நம்பாத மக்களுக்கு இரக்கத்தினுடைய கடுகளவும் மறுமையில் கிடையாது. ஆனா உலகத்தில் அல்லாஹ் கொட்டோண்டு கொட்டி வச்சுக்கிறான். எந்த அளவுக்கு மூமீன்கள் நாங்க பொறாமப்படுற அளவுக்கு காஃபீர்கள். இன்னைக்கு யாரு உலகத்துல பெரிய செல்வந்தர்? யாரு பெரிய முஸ்லீம்களா? இல்ல, செல்வந்தர்கள் காஃபீர்கள் தான், பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு. எனவே அல்லாஹ் எங்களை பாதுகாக்க வேண்டும் சகோதரர்களே. அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்த இந்த ஈமானுக்கு நன்றி உள்ள மக்களாக நாம் இருக்க வேண்டும். இந்த நன்றி தான் எங்களை பாதுகாத்து அல்லாஹ்வுக்கு. இல்லாட்டி நாங்க செய்யற அமலெல்லாம் அல்லா இடத்துல ஒன்றுமே இல்லை சகோதரர்களே. அல்லாஹ் சொல்லிட்டான், உலக மக்கள் நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அமல் செய்தாலும் அது எனக்கு எந்த விதமான ஒரு மதிப்பையும் தரப்போறதில்லை. எனவே நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவர்களாக வாழ்வதின் மூலமாகத்தான் இந்த வாக்கியங்களை நாம் அடைந்து கொள்ள முடியும். எனவே சூரத்துல் ஹாக்காவை படித்து பாருங்கள் சகோதரர்களே, முழுக்க முழுக்க மறுமையின் நிகழ்வு காட்சிப்படுத்தப்படுகின்றது.